என்ன பிடிச்சி அடிச்சு இங்கே தள்ளி விட்டது. இங்கே விழுந்துட்டேன். அதுவே எங்க மகன் வந்து பிடிச்சாரு. மகன் வந்து பிடிக்கிறக்குள்ள மகனை இப்படி தள்ளி விட்டு ஒரு எத்த போனேன்.
ඔව්.
எனக்கு தள்ளு வராண்ட கூட தவைக்கணும் கெவில காணோம் சார்.
ඒ ඌ ඔයිට කලිනුත් චණ්ඩි දානවද එහෙම චණ්ඩි පොරොත්ද?
මේ දෙන්නෙකුට ගාලා තියෙනවා.
හ්ම්.
அப்ப அவர் அவர் அவருக்கு அடிச்ச பியர் போத்தல் தான் இதா.
සර් ගාලා සර් උස්සගෙන ගිහිල්ලා අර මේක රෙදි දාලා මෙහෙම අවුස්සලා බිමට ගැව්වා පාරේදී.
අපි දන්නේ නැති ඉන්නේ නැති තැනක වෙච්ච දෙයක් නේ මේක. දැන් ඌ චණ්ඩි නම් ඉන්න එපා. හැංගිලානේ.
උස්සගෙන ගිහිල්ලා තියෙනවා.
උස්සගෙන ගාලා
சரியான மோசம். இவ்வளவு பெரிய ஊர் இருந்து ஊர்ல ஒரு மனுஷனை இவ்வளவு தூரம் கொண்டு போய் அடிக்க விடக்கூடாது.
யாரையுமே கைது செய்ய கிரியல்ல போலீஸ் முற்படாதது எங்களுக்கு ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
ஓகே மின்னுக்கே அடிச்சது.
முதல்ல
மின்னு அடித்தோடனே நான் டக்குன்னு தள்ளுனேன். அடிக்காதீங்க அடிக்காதீங்க சிங்கரத்துல நான் அடிக்காதீங்கன்னு அழுந்தேன். எங்கள் மகன் அங்கே இருந்தார், அழுதுகிட்டு இருந்தார்.
ம்.
இப்போ நான் ஒருத்தரை பிடிச்சி ஒருத்தரை தள்ளுறக்குள்ள நாலு பேருங்க சார். நாலு பேர் வந்து
நாலு பேர் வந்தாங்க. சரி, நாலு பேர் வந்து இந்த தோட்டத்துள்ளுக்கு இப்படி வந்து அடிக்கிற வரைக்கும் மத்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
நாலு பேர்ல அந்த வெள்ளை டிஷர்ட் போட்ட ஆள் வந்து
யாருமே எதுவும் சொல்லலை, எல்லாம் பார்த்துக்கிட்டு தாங்க இருந்தாங்க.
ஆ.
இவரை நான் பிடிச்சி இதாக்கிக்கிட்டு இருக்கக்குள்ள என்ன பிடிச்சி அடிச்சு இங்கே தள்ளி விட்டது.
அடி
இங்கே விழுந்துட்டேன். அதுவே எங்கள் மகன் வந்து பிடிச்சாரு. மகன் வந்து பிடிக்கிறக்குள்ள மகனை இப்படி தள்ளி விட்டு ஒரு எத்த போனேன். நான் டக்குன்னு அந்த ஆளு ஆமாம் கையை பிடிச்சேன்.
இவர
இந்த காலை பிடிச்சி அவனை தள்ளி விட்டா அப்புறம் இவர் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் எங்கள் மகனே நீ அடிக்க வாரியா அப்படின்னாரு. அடிக்க வரேன்னு ஒரு வம்பட்டி எடுத்துக்கிட்டு போய் ஓடினாரு.
ம்.
நீ என்ன என் மகனை அடிக்க வாரியே அப்படின்னு. அப்படின்னா வம்பட்டியை பிடுங்கிட்டேன்.
இல்ல, அப்ப அவரு அவர் அவருக்கு அடிச்ச பியர் போத்தல் தான் இதா.
இந்தா பாருங்க சார்.
වයස මහත්තයා, දැන් එයාට ගාපු බියර් බෝතලේ තමයි මෙතන තියෙන්නේ.
හ්ම් ඔව් ඔව්. ඔව් ඔව් මෙතන තියෙන්නේ. ඔව්.
වත්තේ ප්‍රශ්නයක් තියෙනවා වයස මහත්තයා, ඒගොල්ලෝ ඇවිල්ලා එන්ට්‍රි කරලා මොකක් කර නැත්තම් වැඩ නැති කරත් කමක් නැහැ.
හ්ම් හ්ම්. ඔව් ඔව්. ඇත්ත ඇත්ත ඔව්. ගහන්න බෑනේ.
ගහන්න බෑනේ.
ගහන්න බෑනේ. ගහන්න බෑ. ඒක ඇත්ත ඔව්.
அதுதான்
වත්තට වැඩට ආවේ නැහැ කියලා තමයි ඔය ගහලා තියෙන්නේ.
ඔව්. එහෙමනම් ඒ
சார் நான் சொன்னேன்.
ඔව්.
அந்த பொடியங்கிட்ட அப்பயே சொல்றேன், நீங்க ஏன் எங்க அடிச்சு நான் சொல்றேங்க சார், என்ன நீ வேலையை இல்லாம ஆக்கு, என்
ඔව්.
අනිත් එක මුරකාරයා නෙමෙයිනේ.
புருஷனை ஏன் அடிக்கிறேன்னு கேட்கிறேன்.
ඔව්.
වත්තේ මහත්තයා එන්න ඕනේ.
ඔව්.
වත්තේ මහත්තයානේ කියන්න ඕනේ නේද?
ஆ ஆ
ඔව් ඔව් ඔව්. දැන් මෙතන පැහැදිලිවම නිකන්
මුරකාරයා ඇවිල්ලා හරියන්නේ නෑ.
சார்
ඔව් චන්න
චණ්ඩිකමක් පෙන්නලා තියෙනවා.
එක්කෙනෙක්ව එක්කෙනෙක්ව තල්ලු කරන්න கூட තව එක්කෙනෙක් ඇවිල්ලා ගන්නවා සර්.
චණ්ඩිකමක් ඔව්. ඒ ඌ ඔයිට කලිනුත් චණ්ඩි දානවද එහෙම චණ්ඩි පොරොත්ද?
මේ දෙන්නෙකුට ගාලා තියෙනවා.
හ්ම්. එම් චණ්ඩි පොරොත්ද?
තව දෙන්නෙකුට ගාලා තියෙනවා. මේ කියලා සර්.
ආ ආ. අර වත්තේ මුරකාරයා ආ නිකන් එහෙම බලමු මං ඒක
මුරකාරයා
ආයිතා இப்ப இங்க பாருங்க, இப்ப
නෑ නෑ මේක
ඔව් ඒක තමයි.
ආ ආ
මෙහෙම
ඔව්
සරි සරි සරි.
කැඩෙනවා නම්
ඔව් ඔක
එයා කණ්ඩ කින්ද அப்படி எதுவும் இருக்கா?
වලට වැඩ කරන තැන් වල ඔක්කොම ගියා.
ආරංචියක් තියෙනවද නෑ? ආරංචියක් තියෙනවනම් මම ඒක අනිවාර්යෙන්
எங்கேயாவது கண்டு இருந்தீங்களா இருந்தா இப்ப அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன்.
ඔයාලා කොහේ හරි දන්න තැනක් හරි හැංගිලා යනවා අපිට කියන්න අපි ගේන්න.
இப்ப நானும் வாரேன், போயிட்டு எடுப்போம். ஆள் எங்க இன்னைக்கு வீடு?
ඒ කියන්න මට මම ඩක් ගාලා ඇරස් කරනවා.
அவங்க நாட்டுல தானே சார் இருக்காங்க. அங்கிட்டு ஆத்துல ரோட்டுக்கு அங்கிட்டு
ඌ දැන් මේ මෙහෙ කලවාන පැත්තේ කොහේ හරි ඉන්නවා කියලා තමයි ආරංචිය.
ඔව්.
ඒ කියන්නේ දැන් අරයා හොස්පිටල් ඉන්නේ.
හ්ම්.
හොස්පිටල් ඉන්නද්දි මූ ඇරස් කරපු ගමන් දාපු ගමන් රිමාන්ඩ් වෙනවා.
හ්ම්.
රිමාන්ඩ් වෙනවා.
ඔව්.
ඒ බයට උන් හැංගෙනවා.
ඌ ඒකට බයයි.
ආ.
දැන් හැංගිලා ඉන්නේ. මුන් බලන්නේ හොස්පිටල් එකකින් ආවට පස්සේ හිමීට උසාවි බාර වෙන්න වගේ තමයි ට්‍රයි එක.
උසාවියට ඉදිරියට දෙන්න. ඔව් ඔව්. නමුත් පොලිසිය ඒගොල්ලන්ට සපෝට් එකක් දෙන්නේ නැහැ නේද?
ඒ වුණාට
ඔබතුමා කිව්වනේ මේගොල්ලන්ට වෙච්ච අසාධාරණයක් ඒ හින්දා.
ඒක අනිත් එක ඌ අපි මොකුත් නෑ නේද? ඉතින් මොකෙද්ද මේ මෙහෙම මිනිස්සුන්ට ගහනවා කියන්නේ? අපි ඉඳලා වැඩක් නෑ නේ එහෙම.
මේ මේ ටිකම සාය තමයි ඉතින් කනවන්ට ඇවිල්ලා වත්තේ.
ඔව් ඒක ඒක ඇත්තටම අසාධාරණ වැඩේ ඇත්තටම අපිටත් ඒක නිකන්
දිගටම යනවා. ඔය තමයි ඉන්නේ.
එහෙම චණ්ඩි වෙන්න බුද්ධිය වෙන්න දෙන්න බෑ.
පොඩි செய்யලා இருந்தா
එහෙමද මුරකාර මේ මේ ගාන්න බෑනේ ඉතින්.
ඒක ඒක බය වෙන්න එපා. චණ්ඩි
එන පුංචි මාත්‍ය ලොකු මාත්‍ය එන්න ඕනේ.
ඔව් ඒකනේ.
උණ්ඩ චණ්ඩි වෙන්න දෙන්න බෑ. ඒක බය වෙන්න එපා. ඒක මේ
ඒවා වෙන්න දෙන්නේ නෑ.
මේ සර් ගාන සර්
දන්නේ නැති ඉන්න නැති තැනක වෙච්ච දෙයක් නේ මේක. දැන් උන් චණ්ඩි නම් ඉන්න එපා. ඇඟිලානේ.
උස්සගෙන ගිහිල්ලා තියෙනවා.
උස්සගෙන ගිහලා බිමට දැම්ම.
ஆனா சரியான மோசம். இவ்வளவு பெரிய ஊர் இருந்து ஊர்ல ஒரு மனுஷனை இவ்வளவு தூரம் கொண்டு போய் அடிக்க விடக்கூடாது. அவனுங்க வரவே விடக்கூடாது. ඔව් මං ඒක තමයි කිව්වේ. මෙච්චර මේ වත්තක් ඇතුළට ඇවිල්ලා අනිත් එක රෑනේ මිනිස්සු එක්කම ඉන්න වෙලාවේ.
வேலை காட்டு நான் கொழுந்து
සර් මල්ලි කියලා ඉල්ලුවා. මල්ලි
මුන් මේ නිකන් ඉන්නේ නෑ.
இவங்க ரெண்டு பேரும் இருக்கல.
මෙහෙමයි, දැන් තව එකක් කතාවක් තියෙනවා. කට්ටිය කියනවා අර උත්සවය දවස්වල ප්‍රශ්නයක් ආවනේ. ඒකෙන් නම් මේකටත් දෙමළ සිංහල ප්‍රශ්නයක් එයි කියලා කො- කොල්ලෝ ටික ඒත් වෙලා හිටියා.
ඒකත් රෑ ගිහලා ගෙව්වනේ
හරිද? ඒකත් කිව්වා. බොරුවට අපි එක්කන් ගියේ කියලා.
ඒ පැත්තට ගන්න හොඳ නෑ අපි.
එහෙමත් කියලා ඇවිල්ලා තමයි
එහෙම ප්‍රශ්නයක් නෙමෙයිනේ මෙතන තියෙන්නේ. මෙතන මේ වත්තේ වැඩ කරලා ආවේ නෑ කියලා ඒක මොකක් කතා කරන්නේ.
ඒක ප්‍රශ්නයක් එයි කියලා කොල්ලෝ ටික බය වුණා.
නෑ නෑ ඒක හැමතැනම මේ මේක යනවනේ.
ඔව්.
ඊළඟට අන්තිමට සිංහල නොයන්න නොයන්න තමයි පොලිසිය.
ඔළුවට ඒ කවුරුත් ගන්න ඒක තමයි.
කියන්නේ අර අර ප්‍රශ්නයක් තමයි.
அப்படி போகாம இருக்க தான் போலீஸ் இருக்கு. சரியா? இது வந்து லேசுப்பட்ட விஷயம் இல்ல. ஜீவன் தொண்டமான் மினிஸ்டரே சொன்னாரு, நேரடியா பார்க்க சொல்லி. கலதுர தோட்டத்துல கோட்டப்பந்தா அப்படின்ற பிரதேசம், பலாங்கொட கம்பெனிக்கு கீழே இந்த கலத்துற தோட்டம் இயங்குது. இந்த தோட்டத்துல இந்த அம்மா வேலைக்கு வரல அப்படின்ற ஒரு விஷயத்தை, வேலைக்கு வரலன்னு தானேம்மா, வேலைக்கு வரல ஒரு நாள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு இவரோட கணவருக்கு கால் பண்ணி மிரட்டி இருக்கிறாங்க. அதே நேரம் அதுக்கு பிறகு அன்றைய தினம் இரவு வந்து அவரோட கணவரை முதலாவதா பியர் போத்தல்ல வந்து பியர் போத்தல கொண்டு வந்து அவரோட தலையில அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. அதே நேரம் அதுக்கு பிறகு இவங்களோட சின்ன மகனுக்கு அடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் இப்படி அடிச்சு துன்புறுத்தி இப்படி ஒரு அசம்பாவிதத்தை செஞ்சு அதே நேரம் அவரை தூக்கிட்டு போயிட்டு போயிட்டு அடி அடிக்க பார்த்துருக்குறாங்க. ஸோ இப்படி இப்படி அசம்பாவிதத்தை செஞ்சும் இதுவரைக்கும் அவங்க யாரையுமே கைது செய்ய கிரியல்ல போலீஸ் முற்படாதது எங்களுக்கு ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. எனவே இது தொடர்பா கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொலைபேசி மூலமா சொன்னதற்கிணங்க கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்கள் உரிய இடத்துக்கு இப்பவே போயிட்டு அவங்களுக்கான பாதுகாப்பை எப்படி உறுதி செய்யறேன்னு பார்க்க சொன்னாரு. நுவரெலிய பீட்ரோ எஸ்டேட்ல ம- கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்கள் அங்க மக்களுக்கு நடந்த அசம்பாவிதங்களை கேட்க போன நேரம் அதை வந்து அத்துமீறி வாராருன்னு ஒரு பொய்யான வதந்திகளை இந்த கம்பெனிகள் அஹ், போலீஸ் அதிகாரிகள் பரப்புனாங்க. அப்ப நான் இப்ப கேட்க விரும்புறேன், இப்படி வீட்டுல அஹ், சமாதானமா அவங்க வீட்டுல இருந்த அஹ், மக்களுக்கு இரவு நேரத்துல இப்படி நாலு பேர் வந்து அடிக்கிறதா இருந்தா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒன்னும் இவங்க நினைக்கிற மாதிரி பயந்துகிட்டு இருக்கிற அமைப்பு கிடையாது.